திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மாளிகையில் வரையப்பட்ட சுவரோவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க ஒரு அந்தணர், அந்த அந்தணர் பக்கத்தில் ஒரு வேடவர், கீழே இறந்து கிடக்கக்கூடிய நிலையில் ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் விளையாடக்கூடிய ஒரு குழந்தை. எல்லாம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தெரியும். குலோத்துங்க பாண்டியன் ஆட்சி காலத்தில் திருப்பத்தூர் என்னும் ஊரை சேர்ந்த அந்தணர் குடும்பம் மதுரைக்கு வராங்க. அவ்வாறு வர அவங்களுக்கு களைப்பு ஏற்பட்டு போயிடுது. ஒரு மரத்தடியில் தங்கி இருக்கிறாங்க, இளைப்பாறை. அப்போ மனைவி இளைப்பாறா, குழந்தை விளையாடுது. கணவன் என்ன பண்ணுறாங்க, தாகத்தை தீர்க்க நீரை தேடி போகிறார். அவ்வாறு போகச்சில அந்த மரத்தில் முன்னொரு காலத்தில் அம்பு தைத்து இருக்கு. அது யமதூதர்கள் கிங்கணங்கள்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய செயல்னால காத்துனாலே அந்த அம்பு இளைப்பாரி இருக்கக்கூடிய அந்த அந்தனோட மனைவி மேலே பாஞ்சி மனைவி அந்த இடத்துல இறந்து போயிடுறான். இதனையெல்லாம் அறியாது மரத்தின் மறு இடத்துல ஒரு வேடவன் தங்கி இருக்கான். நீர் கொண்டு வந்த அந்தணன் மனைவியை அம்பு தைத்து கொண்டிருப்பது கண்டு அப்படியே அழுகிறான். நீர் கொண்டுட்டு வானே, மனைவி இறந்து கிடக்கிறான். அப்படியே பார்த்து அழுகிறான். யார் செய்திருப்பார் என காண்கையில் உறங்கிக் கொண்டிருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய வேடன் தான் மனைவியை கொன்றிருக்கான்னு சொல்லி முறையிடுறான். வேடன் தான் கொல்லலைன்னு வாதாடுறான். இருவரும் அரண்மனைக்கு போகிறாங்க ராஜா கிட்ட தன்னுடைய பிரச்சனை தீர்த்து. இந்த பிரச்சனையை சிவபெருமானே முன்னின்று தீர்த்து வைக்கிறார் சொக்கநாத பெருமான். இது திருவிளையாடல் படலத்தில் வரக்கூடிய பளியஞ்சின படலத்தை சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். திருச்சிற்றம்பலம்.